இது ரொம்ப எதிர் யாருமே எதிர்பார்க்காத அளவுக்கு ரொம்ப மோசமான பேரிடராக இருக்கு. ஏன்னா இது வயல் ஆற்று பாசனம் சார்ந்த பகுதி. அதனால வந்து என்ன பிரச்சனை அப்படின்னா எல்லா கிராமங்களுமே தனித்தனி எல்லாமே தனித்தனி கிராமங்கள், தனித்தனி கிராமங்கள்னால துண்டிக்கப்பட்டிருக்கு. இப்போ உள்ள போய் மீட்கிறது அப்படிங்கிறது பெரிய சவாலா இருக்கு. உள்ள போய் மீட்கிறது அப்படின்னா மக்கள் இப்போ வந்து அந்தந்த செடிக்குள்ளேயும் மரங்களுக்குள்ளேயும் பில்டிங்க்கு மேலேயும் உட்காந்துட்டு இருக்காங்க. அவங்கள தேடி கண்டுபிடிச்சி போட்டை கொண்டு போய் மீட்கிறது ரொம்ப சவாலாக இருக்கு. கிட்டத்தட்ட முடிஞ்ச அளவுக்கு ராத்திரியெல்லாம் முடிஞ்ச அளவுக்கு மீட்டிருக்கோம். பட் ஆனால் என்ன, இது இது இல்லாமல் இன்னும் போட்டே போக முடியாத இடம்னு நிறைய இருக்கு. நிறைய கிராமங்கள் இருக்கு. கிட்டத்தட்ட வந்து ஒரு பதினஞ்சு இருபது கிராமங்கள் முற்றிலுமா துண்டிக்கப்பட்டிருக்கு. அவங்க கிட்டத்தட்ட ரெண்டு நாளாவே வந்து சாப்பாட்டு தொலைத்தொடர்பு எந்த கான்டாக்டுமே இல்லாம அவங்க வந்து வீடுகளில் வாழ்ந்துட்டு இருக்காங்க. அவங்கள்ட்ட இருந்து எப்பவாவது ஒரு மெசேஜ் வரும். அந்த மெசேஜ் வச்சு தான் நாங்கள் வந்து நம்பிக்கிட்டு இருக்கோம், வரோம் வரோம்னு சொல்லிட்டு இருக்கோம். ஏன்னா அங்கே போக முடியாது, போட்டால் போக முடியாது. அரசுகிட்ட பேசியிருக்கோம். அரசுகிட்ட உதயநிதி சார் வந்தார் அமைச்சர், அவர்கிட்டையும் சொல்லியிருக்கோம். அப்புறம் வந்து தூத்துக்குடி எம்பி கனிமொழி அவங்ககிட்டயும் பேசியிருக்கோம். எல்லாருமே வந்து ஹெலிகாப்டர் மூலம் வான்வெளி மூலமா வந்து சரி பண்ணலாம் வான் கேட்டிருக்கோம்னு சொல்லியிருக்காங்க. நிச்சயமா இப்ப காலையில பேசும்போது எல்லாமே அதுக்கான ஏற்பாடுகள் நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது ரொம்ப நம்பிக்கை. ஏன்னா அது மட்டுமா சாத்தியம். ஏன்னா இப்ப ஆற்றில வே வேகம் அதிகமாக இருக்கனால படகை செலுத்துறதோ உள்ள வாழைக்காட்டுக்குள்ளேயும் வயல்வெளிக்குள்ளேயும் புகுந்து போறதோ ரொம்ப சவாலா இருக்கு. அதனால வந்து நிச்சயமா ஹெலிகாப்டர்ஸ் உதவி மட்டும் இருந்தா மட்டும்தான் உள்ள சிக்கிக்கிட்டு இருக்க மக்களை வந்து மீட்டெடுக்க முடியும். இப்போ வரைக்கும் அவங்க வந்து சேஃபா இருக்காங்க, நாங்க நம்பிட்டு இருக்கோம். ஏன்னா எதனால காரணம், அவங்களுக்கு தண்ணியில இருந்து தன்னை காப்பாத்திக்க தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா எவ்வளவு நேரம் அப்படிங்கிறது எங்களுக்கு தெரியாது. அது அது மட்டும் தான் பயமா இருக்கு.